இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஆவியானவருடைய செயல்பாடு வந்து நம்மளுடைய கத்தோலிக்க திருச்சபையில வந்து 100% இருக்கு. இயேசு கிறிஸ்து வந்து இறக்குறதுக்கு முன்னாடி வந்து சீடர்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் போனாதான், நான் வந்து தந்தையிடம் போனால்தான் ஆவியானவர் வந்து அனுப்ப முடியும், துணையாளர் வந்து வர முடியும், அதனால நான் கண்டிப்பா தந்தையிடம் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து வந்து சீடர்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதே போல இயேசு கிறிஸ்து விண்ணகம் சென்றதுக்கு அப்புறம் பெந்தேகோஸ்தே விழாவின் மூலமா ஆவியானவர் வந்து எல்லாருமே வந்து பெற்றுக்கொள்றாங்க. இப்போ நம்ம கத்தோலிக்க திருச்சபையில நம்ம திருமுழுக்கின் மூலமா வந்து ஆவியானவரை பெற்றுக்கொள்றோம். அன்னைக்கு வந்து நம்ம ஆவியானவரை பெற்றுக்கொண்டுதான் இந்த திருச்சபையோட ஒரு உறுப்பினராகவே நம்ம ஆகிறோம். அப்படிங்க சொல்ல ஆவியானவருடைய செயல்பாடு நம்ம எப்ப திருமுழுக்கு பெற்றோமோ அப்பத்துல இருந்தே நமக்குள்ள வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் உறுதி பூசுதல் மூலமா வந்து நம்ம வந்து ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதிப்படுத்தவும் செஞ்சுக்கிறோம். இப்போ ஆவியானுடைய செயல்பாடு நமக்குள்ள இருக்கா இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, விவிலிய வசனம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஆவியானவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆசிரியராகவும் நினைப்பூட்டுகிறவராகவும் இருக்கிறாரு அப்படின்னு வந்து விவிலிய வசனம் சொல்லுது. அப்போ இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஜெபம் அதிகமா இருக்குது அப்படின்னா, கடவுளுடைய வார்த்தை வந்து நம்ம அதிகமா ரீட் பண்றோம், அதன்படி நம்ம வாழுறோம் அப்படிங்கும்போது ஆவியானுடைய செயல்பாடு நமக்குள்ள அதிகமா இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம வந்து கடவுளோட நெருக்கமான நிலைக்கு நம்ம போறோமோ அந்த அளவுக்கு ஆவியானவருடைய செயல்பாடு நமக்குள்ள அதிகமா இருக்கும். இப்போ வந்து ஜெப வாழ்க்கையில வந்து நம்ம பின்தங்கி இருந்தோம் அப்படின்னம்னா அவருடைய செயல்பாடுகள் வந்து நமக்குள்ள குறைவா இருக்கும். ஒரு சிலர் வந்து ஜெபமே பண்ணாம அவரை வந்து செயல்படாமலும் வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆவியானவர் வந்து நமக்குள்ள இருக்கதான் செய்யறாரு. நம்ம வந்து அவரை செயல்பட வைக்கணும் ஜெபத்தின் மூலமாக. அப்ப இப்ப நம்ம வந்து அதிகமா ஜெபிச்சு அவரை செயல்பட வைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப நம்ம வீடுகள்லயே வந்து ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அந்த இடங்கள்ல வந்து நமக்கு கோபம் அதிகமா வந்து ஒரு தகாத வார்த்தை வந்து நம்ம சொல்ற அளவுக்கு நம்முடைய உள்ளத்துல இருந்து வாய் வரைக்கும் வரும். ஆனா அந்நேரத்துல வந்து நமக்குள்ள ஒரு அலாம் இருக்கும், இதை நீ பேசாத, இது பேசக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்குள்ள வந்து ஒரு ஒரு குரல் பேசும் இல்லையா, அதுதான் அந்த ஆவியானவர் நம்மளை வந்து கைட் பண்றாரு. நீ வந்து இந்த இடத்துல பேசணும், இதை பேசக்கூடாது அப்படின்னு வந்து கைட் பண்றாரு. அதே போல வந்து வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு ஓட்டத்துல ஓடிட்டே இருப்போம். அது சரியான பாதையா தவறான பாதையா அப்படின்னு நமக்கே தெரியாது. இவங்களை நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்பவும் வந்து நமக்கு வந்து அவர் வந்து சொல்வாரு, நமக்குள்ள இருந்தே சொல்வாரு, இவனை வந்து நீ முழுசா நம்பாத, பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நமக்குள்ள வந்து அதான் நம்ம வந்து ஜெபத்துல அதிகமா இருக்கும்போது அவர் வந்து நம்மளை வந்து அப்படி கைட் பண்ணி கொண்டு போவாரு. நீங்களே நிறைய நேரங்கள்ல உணர்ந்திருப்பீங்க. நீங்க வந்து ஒரு செயல்ல இறங்கும் போது வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு அலர்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து அந்த ஆவியானவருடைய செயல்பாடு தான். அதுக்கப்புறம் வந்து நினைப்பூட்டுகிறவரா இருக்கிறாரு.
இயேசு கிறிஸ்து வந்து இறக்குறதுக்கு முன்னாடி நிறைய காரியங்களை வந்து சீடர்கள்ட்ட பேசியிருப்பாங்க. ஆனா அப்ப வந்து சீடர்களுக்கு அது எதுவுமே புரிஞ்சிருக்காது. எப்போ வந்து அவங்க ஆவியானவரை பெற்றுக்கொண்டாங்களோ அப்ப வந்து ஒவ்வொன்னையா ரியலைஸ் பண்ணுவாங்க. ஆமா, அன்னைக்கு இயேசு கிறிஸ்து வந்து இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்காகத்தான் அவர் இதை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னையுமே வந்து நினைச்சு பார்ப்பாங்க. அதே போல இன்னைக்கும் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்கு ஏதோ ஒண்ணு தேவைப்படுது, ஒரு கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம ஜெபிக்கும் போது ஆவியானவர் வந்து சொல்வாரு, நீ இவங்க கிட்ட போய் கேளு, இவங்க உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, உனக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சவங்க தானே, நீ அவங்க கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு நினைப்பூட்டுவாரு. நீ இவங்க கிட்ட போ, அவங்க கிட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய காரியங்களை வந்து அவர் வந்து நினைப்பூட்டுகிறவரா இருப்பார். நம்மளே மறந்த விஷயங்கள் இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல எல்லாம் வந்து ஒரு விஷயத்தை எங்கனையோ வச்சுட்டு நம்ம தொலைச்சிட்டு நிப்போம். ஆனா அவர் வந்து சொல்வாரு, இங்க இருக்கும், நீ கரெக்டா போ, இந்த இடத்துக்கு போ, உனக்கு அதுக்கான விடை கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை வந்து நினைப்பூட்டுகிறவராகவும் இருக்கிறாரு. சோ இது வந்து நம்ம வந்து ஜெபத்துல அதிகமா இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து இது எல்லாமே நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. அதனால ஆவியானுடைய செயல்பாடு வந்து கத்தோலிக்க திருச்சபையில வந்து 100% இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் நமக்குள்ள இருந்து செயலாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அவரை செயல்பட வைக்கிறதும் வைக்காததும் நம்மளோட கைகள்ல தான் இருக்குது. Thank you.